ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான, அகைன் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வித்தியாசமான ஒரு டெக்னிக். சரிங்களா? இந்த டெக்னிக்கை நீங்க சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா என்ன மாதிரியான சேஞ்சஸ் நம்ம லைஃப்ல வரும், இந்த டெக்னிக்கை நீங்க பயன்படுத்துறதுக்கு உங்க மைண்ட் செட் எப்போ ஒத்துழைக்கும், இது எல்லாத்த பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே ஆசைப்படுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப இயல்பான, ரொம்ப சாதாரணமான, ரொம்ப தெரிஞ்ச விஷயம் கூட. சரிங்களா? இந்த விஷயத்துக்கு எப்படி ஆசைப்படணும், இல்ல வந்துட்டு ஆசைங்கிறது எப்படி ஆசைப்படணும்னு நம்ம பிளான் கூட பண்ண மாட்டோம். அதுவும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஒரு பிரீத் பண்ற மாதிரி, கண்ணு சிமிட்டுற மாதிரி அந்த ஆசைப்படுறது அப்படிங்கிறது ஒரு ரெகுலரான ஒரு விஷயம். சரிங்களா? அவ்வளோ ஆசை இருக்கு நமக்கு. ஏன்னா மேக்சிமம் ஹியூமன்ஸ்க்கு மட்டும் தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெரிஞ்சு ப்ராப்பரா நம்ம எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளோட லைஃபை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படிங்கிற அவ்வளோ ஆசை வந்து நமக்கு இருக்கு. சரிங்களா? சோ ஆசை இருக்கிறவங்க அதிகபட்சம் ஈர்ப்பு விதிக்குள்ள வந்துட்டு அவங்களோட ஒரு ஒரு ஆசைகளையும் மேனிஃபெஸ்ட் பண்ணி லைஃப்ல நடத்திக்க ஒரு எப்படி சொல்றது நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல பல டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி அந்த ஒரு ஒரு ஆசையா அவங்க கடந்து கடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ஆசைக்கு அப்புறம் இனிமே நான் ஆசையே பட மாட்டேன் அப்படின்னு நம்ம யாருமே அவ்வளவு ஈஸியாலாம் சொல்ல மாட்டோம். சோ அப்படிப்பட்ட ஆசையெல்லாம் நம்ம நிறைவேற்றுறதுக்கு தான் ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம சப்கான்சியஸை யூஸ் பண்ணி, நம்மளோட மைண்டை யூஸ் பண்ணி எப்படி அதை நடத்தி வைக்கிறது அப்படின்னுட்டு. சரிங்களா? இப்போ இன்னைக்கு சொல்ற டெக்னிக் என்னன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு pretending மெத்தடு. சரிங்களா? pretending அப்படின்னா என்ன? பாவனை பண்றது. ஆல்ரெடி இருக்க மாதிரி நம்ம நம்மள நினைச்சு பாத்துக்கிறது. இது நிஜமாவே எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இதெல்லாம் நிஜமாலுமே நம்ம எப்படி அப்படி நினைக்க முடியும்? நான் வந்து ரியாலிட்டியில நான் வேற லைஃப்ல இருக்கேன், நான் நினைச்சு பாக்குறது மூலமா எப்படி நான் நினைச்ச ஒரு சூப்பரான லைஃபுக்குள்ள என்னால என்டர் ஆக முடியும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் பொதுவாவே இந்த pretending அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ரொம்ப சாதாரணமா சொல்லிடுவோம். இப்ப நீங்க வந்து ஒரு கார் வாங்கணும்னா நீங்க அந்த கார்ல இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்ப நீங்க BMW காசு படுறீங்க, ஆனா இப்ப உங்ககிட்ட ஆல்டோ தான் இருக்குன்னா நீங்க அந்த BMWல உட்காந்துட்டு போற ஒரு ஃபீலுக்கு நீங்க வரணும் அப்படின்னு எல்லாருமே ஈஸியா சொல்றீங்க. ஆனா ஒரு பிராக்டிக்கலா அது எப்படி என் லைஃப்ல நான் அப்படி இன்பில்ட்டா கொண்டு வர்றது அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து இந்த pretending அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர்த்துக்கு இருக்கும். நம்மளால ஏன் அந்த pretending மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியல? அந்த pretending அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் அந்த ப்ரிட்டெண்டிங்கிறதுமே ஒரு let it go method மாதிரி தான். இப்ப நீங்க ஒரு விஷயத்த கை விட்டுறணும், இதுக்கு மேல இதுல எனக்கு பண்றதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நான் பண்ணிட்டேன், இனிமே பிரபஞ்சம் நீ பாத்துக்கோ அப்படின்ட்டு அந்த ஃபுல்லா அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு சரண்டர் பண்ணிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்க வர்றதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும், எவ்வளோ ஒரு மனசுல வந்து அந்த வேவ்ஸ் அப் அண்ட் டவுன் ஆகவே கூடாது, அப்படியே இருக்கணும். அப்படியே ஓகே இது நடக்கும், கண்டிப்பா நடக்கும், இது நடக்காம போக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டு தானே நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் பண்றோம். அதே மாதிரி தான் இந்த ப்ரிட்டண்டிங்லயும் வேலை கொஞ்சம் அதிகம். சரிங்களா? இப்போ let it go வரைக்கும் நீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஆரம்பிச்சு ஒரு ஒரு டெக்னிக்கா யூஸ் பண்ணி இதுக்கு மேல பண்றதுக்கு எதுவும் இல்லைங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வர்ற மாதிரி, இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்ப நாளையில இருந்து இல்ல இந்த வீடியோ முடிச்ச உடனே இல்ல இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி நான் இப்ப ப்ரிட்டன் பண்ண போறேன் அப்படின்னா நிச்சயம் நடக்காது. பாவனை பண்ணி பார்க்க போறேன், இப்போ நான் நினைச்ச பொண்ணா கல்யாணம் பண்ணி நான் அந்த பொண்ணு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி குழந்தைங்க இருக்கு, நான் நினைச்ச வேலையில இருக்கேன், நான் நினைச்ச மாதிரியான ஒரு பிஸ்னஸ் எனக்கு வந்து கை கொடுத்துருக்கு, நல்ல ஒரு வேலையில எனக்கு சப்போர்ட் இருக்கு, என்னை சுத்தி இருக்கவங்கள ஹாப்பியா இருக்காங்க, நான் அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிறேன் இப்படின்னு நீங்க உங்களோட கனவு எதுவா இருந்தாலும் அதை நீங்க ப்ரிட்டன் பண்ணிக்கணும். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த pretending டெக்னிக் தெரிஞ்ச உடனே யாருமே இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்மளோட மனதளவுல, நம்மளோட திங்கிங், எண்ணங்கள்ல எல்லாத்தையுமே நீங்க சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் நீங்க நினைக்கிற அந்த pretending அப்படிங்கிறது வரும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் என் விஷயத்திலேயே அப்படின்னா கூட, ஒருத்தரை நினைச்சேன் அப்படின்னாவே அவர் வந்து என்கிட்ட நல்லா பேசுவாரு, பண விஷயத்துக்காக தான். அம்மா இன்னைக்கு வந்துருமா நாளைக்கு வந்துருமா அப்படிம்பாரு. நானும் நம்புவேன், திரும்ப வராது. திரும்ப அதே சொல்லுவாரு, அந்த டேட்டுக்கு கூப்பிடுவேன், கேட்டா பணம் வரல அப்படிம்பாரு. ஸோ இதுவே எனக்கு வந்து ரிப்பீட் ஆயிடுச்சு. கேட்டு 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 எனக்கு அவர் கடைசி வரைக்கும் பணம் அப்படின்னாலே எனக்கே அசியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நானே. ஓகே இவர் நம்ம ஃபோன் பண்ணுவோம், இப்படி சொல்லுவாரு, கடைசியா வந்து நம்மளே டென்ஷன் ஆக மாட்டோம், வச்சிருவோம், இது நமக்கு பழகிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ஒரு எனக்கே தெரியாம ஒரு நெகட்டிவிட்டி அவர்கிட்ட நான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இதை நான் எடுக்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நான் பண்ணி பார்த்திருக்கேங்க. நிறைய விஷயங்கள் வந்து நான் எனக்குள்ள மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு பாத்தீங்கன்னா பயங்கர டைம் எடுக்கும் நமக்கு. இப்போ வந்து அவர் ஃபோன் பண்றாரு அப்படின்னா நான் கேட்கவே மாட்டேன், எனக்கு வந்து பணம் தரீங்களா, அதை அந்த டாபிக்கே நான் எடுக்க மாட்டேன். ரொம்ப கூலா பேசிட்டு நானும் கூலா வச்சிருவேன். அவரே மேபி என்ன இந்த பொண்ணு வந்துட்டு எதுவுமே கேட்கவே இல்லையே அப்படிங்கிற மைண்ட் செட்டு கூட போயிருக்கலாம். ஸோ இதை நான் எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு விஷயத்த நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப நாள் டைம் எடுக்கும். ஏன்னா அது வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மனதுல பதிஞ்சிருந்தது வேற மாதிரி. இப்ப உட்காந்து நான் ப்ரிட்டன் பண்ணி எனக்கு அவர் வந்து நான் நினைச்ச பணத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு, இப்ப அது கட்டுக்கட்டா என் பெட்ல நான் உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்லாம் நான் ப்ரிட்டன் சும்மா பண்ணிக்கலாமே ஒழிய அந்த எமோஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப போலியா இருக்கும், உண்மையா ஆத்மார்த்தமா இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட அவர் நடந்துக்கிட்டதெல்லாம் வேற தானே. சோ அதே மாதிரிதான் ஒரு விஷயத்துக்கு நீங்க ப்ரிட்டன் பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் ப்ரிட்டன் பண்ண முடியாது. ஒரு ஆசை இருக்கும், ஒன்னா let it go பண்ணி விட்டுருவோம். இன்னொரு விஷயத்த அந்த டெக்னிக்லயே கண்டினியூ பண்ணணும் ஆசைப்படுறீங்கன்னா அதை வந்து இருக்கிற மாதிரியே நினைச்சு பார்த்துட்டே இருப்போம் இல்லைங்களா? நீங்க இப்ப முடிவு பண்ணிட்டீங்க, ஓகே நான் வந்துட்டு ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு ஆசையில வந்து நான் இருக்கேன், அந்த ப்ராசஸ்ல இருக்கேன், இப்ப அதுக்கான ப்ரிட்டண்டிங்ல நான் இருக்கேன் அப்படின்னா உங்களை சுத்தி நடக்கிற மத்த எந்த விஷயத்துக்குமே உங்களோட அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறத வந்து நீங்க வெளியே கொண்டே வரக்கூடாது. இன்ஃபேக்ட் அந்த இடத்துல அந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வேற எதுலயுமே இருக்கக்கூடாது. வெறுமனே இந்த வீடு கட்டுறது மட்டும் தான் கிடையாது. நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்கன்னா கூட வேற ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு பிடிக்காதது நடக்கும்பொழுது அந்த இடத்துல நீங்க நெகட்டிவா காமிச்சாலும் அதுவும் உங்ககிட்ட இருந்து வர நெகட்டிவிட்டி தான். ஸோ உங்க லைஃப்ல எது நடந்தாலும், ரொம்ப திரும்ப சொல்றேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. நம்மளோட இயலாமைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, நான் என்ன பண்ணாலும் இதுக்கு மேல என்னால செய்ய முடியல அப்படிங்கிறத வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே வாழ்றது எவ்வளோ கஷ்டம். அந்த அளவுக்கு கஷ்டம் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நம்ம வந்து நேர்த்தியா ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம எதிர்கொள்ற சுச்சுவேஷன்ஸை வந்து கிராஸ் பண்றது அது அவ்வளோ பெரிய கஷ்டம். நம்மளால முடியாத விஷயத்த பண்ண முடியலையே இறைவா அப்படின்ட்டு இப்போ ஒன்றும் இல்லை, எந்திரிச்சு போய் தண்ணி குடிக்கணும், ஆனா நமக்கு கால் அடிபட்டிருக்கு, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, நம்மளால நம்ம கிட்ட இருக்க ரீச் பண்ண முடியல, அந்த தண்ணி பாட்டில கண்ணுல தெரியுது ஆனா கையை நீட்டி எடுக்க முடியலங்கும் பொழுது அது நம்ம இயலாமை. அப்ப நமக்கு எவ்வளவு மனசு வலிக்கும். அதே மாதிரிதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன். ரொம்ப ஈஸியாலாம் இதை நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா மைண்ட் கேம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. pretending பண்றீங்க அப்படின்னா ரொம்ப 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 டு the peak கான்சியஸ்ல, to the peak அவேர்னஸ்ல இருந்தா மட்டும்தான் அது முடியும். இது வந்து மற்ற 333, 555 ஐ மீன் அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ரைட்டிங் டெக்னிக்ஸ், அப்புறம் விசுவலைசேஷன் டெக்னிக் மாதிரி இது ஈஸி கிடையாது. எப்பவுமே 24/7 நீங்க அதே தாட்லயே இருக்கணும் அப்படிங்கும் பொழுது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா இதை பண்ண முடியாதான்னு கேட்டா பண்ண முடியும். அதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணிக்க முடியும், சரிங்களா? இப்ப pretending அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ பெரிய டஃப் எல்லாம் தெரியாது. நான் ஏன் 24 மணி நேரமும் என் ஆசையை பத்தி எப்படி நான் நினைக்க முடியும்? என்னோட டெய்லி லைஃப்ல எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இவன் என்ன டென்ஷன் பண்ணுவான், வேலையில எனக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்கு அப்படின்னாலும் நமக்கு அதெல்லாம் தாண்டி நம்மளோட ஆசை வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா இருக்கணும். நம்மளை சுத்தி இருக்க எல்லாரும் என்ன நம்மளை வந்து ஷேக் பண்ணி பார்த்தா கூட இந்த விஷயத்த நான் நினைக்கும் பொழுது நான் அப்படியே கூல் ஆயிருவேன், அப்படியே ஹாப்பி ஆயிருவேன். எனக்கு ஏன்னா அது தேவை, என்னோட அல்டிமேட் கோல் வந்து அதுதான், இங்க இருக்கிறது கிடையாதுன்ட்டு உங்க மூளை அங்கேயே இருக்கணும். எங்க உங்களோட ப்ரிட்டெண்டிங்ல உங்க மூளை இருக்கணும். அங்கேயே இருந்துட்டு நீங்க வந்து உங்களோட டெய்லி லைஃப் வேலை பார்க்கும்பொழுது மட்டும்தான் அந்த ப்ரிட்டெண்டிங்க்கு பக்கத்துலயாவது போக முடியும், சரிங்களா? ஏன்னா பாவனை செய்யுங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னாலே நீங்க ஒரு குடிசை வீட்டுல இருந்தீங்கன்னா கூட நான் பெரிய ஒரு டூப்ளெக்ஸ் அப்புறம் ஒரு ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்க வீட்டுல இருக்கிற மாதிரி நீங்க நினைச்சு பாருங்க அப்படின்னா எப்படி அவங்க நினைச்சு பார்ப்பாங்க? சோ அவங்க இப்ப இருக்க அந்த தாட்டுக்கும் அவங்க ஒரு இடத்துல இப்ப சொல்றேன் இல்லையா, அந்த ஸ்விம்மிங் பூல் டியூப்ளெக்ஸுங்கும் பொழுது எவ்வளோ பெரிய கேப் இருக்கு. அந்த எனர்ஜியை வந்து அவங்க வந்து மேட்ச் பண்ணிக்கணும். யூனிவர்ஸ் கிட்ட அந்த ஃப்ரீக்குவன்சில போய் அவங்க மேட்ச் ஆகணும்னா அவங்களோட எண்ணம் பல வருஷம் எடுக்கும் அப்படி சேஞ்ச் ஆகுறதுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பல வருஷம் எடுக்கக்கூடாதுன்னா டெய்லி லைஃப்ல ரொம்ப கான்சியஸ் அவேர்னஸா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதுல கிளியரா இருப்பீங்க. வேற வெளி என்விரான்மெண்ட்ல இருந்து நமக்கு என்ன ஒரு ப்ரெஷர் வந்தாலும் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன்ல எந்த தடையுமே இருக்காது. ஸோ ப்ரிட்டண்டிங்கிறது உண்மையாலே நல்ல விஷயம். அதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா எல்லாராலையும்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அந்த ஆசை அப்படிங்கிறது, அந்த கோல், எனக்கு கண்டிப்பா இது வேணும்னு யாருக்கு வெறியோட சுத்திட்டு இருக்கீங்க, இதை நான் அடைஞ்சே தீரணும்னு அவங்களால கண்டிப்பா ப்ரிட்டன் பண்ண முடியும். ஸோ அவங்களாம் ட்ரை பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.